ஓம் நமோ நாராயணாய நமக. குருவே துணை. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Astro Barath Kannan பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். Hemophobia, a great and abnormal fear of blood. ரத்தத்தை பார்த்து அதீத பயம். சில பேருக்கு நார்மலாக மனிதர்களுக்கு ரத்தத்தை பார்த்தா பயம் என்பது இருக்கத்தான் செய்யும். அது ஒரு லிமிட்டுக்குள்ளே இருந்தால் பிரச்சனை கிடையாது. லிமிட்டை தாண்டி எக்ஸ்ட்ரீமான ஒரு பிளட்டை பார்த்தா பயம், அப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறாங்க. ஏதோ எப்படிப்பட்ட மாதிரினா, ஒரு பிளட்டை பார்த்தா ஒரு மயக்கம் போட்டு விழுந்து ஒரு வாமிட்டிங் சென்சேஷன், ஒரு விதமான மயக்க நிலை, அதாவது ஈவன் டெத்துக்கு கூட போகக்கூடிய அளவுக்கு இந்த Hemophobia அந்த அளவுக்கு ஒரு ஃபியரை வந்து அந்த மனிதர்களுக்கு ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட Hemophobia யார் யாருக்கெல்லாம் வரும், எந்தெந்த கிரக அமைப்புகள் பாவ அமைப்புகள் அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு Hemophobia அப்படின்ற என்ற நோய் அவங்களுக்கு வரும் என்பதை பற்றி இப்போ நீங்கள் நம்ம டீப்பாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த Hemophobia வருவதற்கு என்னென்ன ரீசன்ஸ் முக்கியமாக சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சைல்டுஹுட்டில் இது போல் Blood ஷெட், அதாவது ரத்தத்தை அதிகமான ரத்தத்தை தன் உடலில் அதிகமான ரத்தம் வெளியேறுதல், அது போல் எக்ஸ்பீரியன்ஸாக அந்த குழந்தைகள் சிறு வயதிலே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த குழந்தையின் உடலில் ரத்தம் வெளியாவதை பார்த்து ஒரு விதமான பதற்றம், ஒரு விதமான பேட் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த குழந்தைக்கு ஏற்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலும் வேறு யாருக்காவது ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்டல் டெத் ஆகி அந்த இடத்துல நிறைய ரத்தங்கள் போவதை பார்த்து இது போன்ற விஷயங்கள்லேருந்து அந்த குழந்தை பார்க்கும்போது சிறு வயதிலே அந்த குழந்தையோட மனநிலை எப்படி இருக்குன்றது பாருங்கள். அந்த மைண்டில் அந்த இமேஜ்ன்றது அப்படியே ஸ்டோர் ஆகி இது ஒரு விதமான ப்ராப்ளமாக அந்த குழந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகுது. இது மெயினாக பார்த்தீங்கன்னா எந்த வயசுலேருந்து எந்த வயசுக்குள்ளே அந்த குழந்தை மெயினாக அஃபெக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 10லேருந்து 13 வயதிற்குள் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் இது போன்ற அஃபெக்ட் ஆகுறாங்க. அப்போ சிறுவயதில் உண்டாகும் இந்த ரத்தம் சம்மந்தமான எக்ஸ்பீரியன்ஸ், பேட் எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் தனக்காக இருந்தாலும் சரி மற்றவங்களுக்கு வந்து ரத்தம் இது போல் ஆக்சிடென்டல் டெத், இது போன்ற மிகப்பெரிய ஒரு ரத்தத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள் இருந்து அதை சிறுவயதில் பார்த்து தன் மனதில் ஆழமாக அந்த சம்பவத்தை பதிய வைக்கக்கூடிய இது போன்ற குழந்தைகளுக்கு தான் இது போன்ற Hemophobia என்ற நோய் போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி ஒரு பெரிய நோயாக உருவாகுது. அதுக்கப்புறம் வேறு என்னென்ன ரீசன்ஸாக சொல்கிறாங்கன்னா, இன்ஹெரிட்டட் ஜெனட்டிக்ஸ்னாலையும் இதுமாரி பிரச்சனைகள் உருவாகுது அப்படின்றது சொல்கிறாங்க. பாரம்பரியமாக மரபு வழி தன் தாத்தா பாட்டிக்கு அது போன்ற விஷயங்கள் அவங்ககிட்டேருந்து அவங்களுக்கு இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வர்றது, இவங்களுக்கு வர்றது, ஜீன்ஸ் வந்து எதாவது டிஃபெக்ட் ஆகி அது வந்து இன்ஹெரிட் ஆகுது, இது போன்ற விஷயங்கள் மூலமாக இந்த Hemophobia வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா over protective parents. Over protective பேரண்ட்ஸ்னால் அதாவது அதிகமாக பேரண்ட்ஸே நம்பி வாழ்றது. பேரண்ட்ஸாக அந்த குழந்தைய ஓவராக ப்ரொடெக்ட் பண்ணி நீ வெளில போகக்கூடாது, நீ இவங்களை சந்திக்கக்கூடாது, நீ எப்போதும் நீ இங்கே போனால் இங்கே கீழே வந்துடுவ, அது போல் ஒரு ஃபியராக அந்த குழந்தையோட மனசில் புகுத்தினே இருக்கிற அந்த இதுமாரி பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அந்த குழந்தையோட மனநிலை எப்போதுமே ஒரு பதற்றமாகவோ ஒரு டிப்ரெஷன்லேயோ எல்லாத்துக்குமே பேரண்ட்ஸை நம்பியே வாழக்கூடிய இது போன்ற குழந்தைகளுக்கும் காலப்போக்கில் இது போன்ற Hemophobia உருவதற்கு முக்கிய காரணங்களாக விளைகிறது என்று இது போன்ற ரீசன்ஸ் வந்து ஆராய்ச்சியாளர்கள் கொடுக்குறாங்க. அப்போ இந்த ப்ராப்ளத்தால் நிறைய ப்ராப்ளங்கள் வருது. ஒரு வயது ஆக ஆக ஒரு குழந்தைகளுக்கு எதாவது அடிபட்டுச்சுன்னா அந்த குழந்தைகளை இப்போ அந்த ரத்தத்தை பார்த்து உடனே அந்த குழந்தைகிட்ட விலகி போயிடுறது, இது ஒரு மாதிரி பதற்றம் உண்டாகிறது. அதுக்கப்புறம் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுக்கணும்னா ஹாஸ்பிட்டலில் பார்த்தா டாக்டரை பார்த்தா அதெல்லாம் போகிறது கிடையாது. இவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் பக்கமோ தனக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஒரு ஒய்ஃபுக்கு எதாவது பிரச்சனைனாலும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே அந்த பதற்றம் வந்து அந்த மயக்கம் என்பது உருவாகிடும் ஆட்டோமேட்டிக்காக. இது ஒரு இடத்துக்கு ஹாஸ்பிட்டல் இது மாதிரி இடத்துக்குலாம் போனாங்கன்னா அவங்களுக்கு மேலே சில என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்று பார்த்தால் ப்ரீத்திங் ட்ரபிள் உண்டாகும், ஹார்ட் பீட் வேகமாக அடிக்கும், செஸ்டில் ஒரு பெயின் இருக்கும், அதுக்கப்புறம் நடுக்கம், உதறல், ஒரு மயக்கம், வாமிட்டிங் சென்சேஷன், ஸ்வெட்டிங், இவ்வளோ இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே வரும். எமோஷனலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பதட்டப்படுவாங்க. அந்த இடத்துலேருந்து உடனே எஸ்கேப் ஆகிடணும் அப்படின்னு ஒரு எண்ண ஓட்டம் மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சுயநினைவே இழந்துருவாங்க, அவங்களோட கண்ட்ரோலாக லாஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மெயினாக நம்ம இறந்து விடுவோமோ என்ற ஒரு அச்ச உணர்வு அவங்களோட மைண்டில் அந்த டைமில் வந்துடும். சரி, இப்போ நம்ம மெயினாக என்னென்ன ரீசன்ஸ் என்று பார்த்துட்டோம். அடுத்து என்னென்ன பிளானட்ஸ் எப்படி எப்படிலாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இதுமாதிரி நோய்கள் வரும் என்பதை நம்ம பார்க்க போனோம்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா மரபு வழியில் நம்ம சொன்னோம். அந்த மரபு வழியில் வரக்கூடிய இது போன்ற Hemophobia என்னென்ன கிரக அமைப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவம் தான் மரபு வழி சார்ந்த நோய்கள் என்பது வருவதற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்போ ஜாதகத்துக்கு 9ஆம் பாவம், அந்த 9ஆம் பாவத்தில் குறிப்பாக ரத்தத்துக்கு காரகம், ரத்தம் வெளியேறுவதற்கு காரகமான கிரகம் என்பது செவ்வாய், ரத்த ஓட்டத்திற்கு காரக கிரகமான இருப்பது சந்திரன். மேலும் இந்த செவ்வாயோ சந்திரனோ 9ஆம் பாவ ஆரம்ப முனையின் உபநட்சத்திரமாக வந்து மேலும் பார்த்தீங்கன்னா தொடர்புகள் மூலமாக 8, 12 இது போன்ற தொடர்புகள் பெற்றுச்சுன்னா அந்த குழந்தைக்கு மரபு சார்ந்த வழியில் ரத்தம், அதாவது ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். செவ்வாய் என்பது ரத்தம். அந்த செவ்வாயே 9ஆம் பாவ ஆரம்ப முனையின் உபநட்சத்திரமாக வந்து தொடர்புகள் மூலமாக 8, 12 தொடர்பு கொண்டுச்சுன்னா அந்த குழந்தைகளுக்கு ஒரு விதமான அந்த ரத்தத்தை பார்த்தா பயப்படக்கூடிய ஒரு நோய் மரபு சார்ந்த வழியில் வரும் என்பது நாம் இந்த 9ஆம் பாவத்தை வைத்து தீர்மானிக்கிறோம். ஆனால் இந்த மரபு சார்ந்த வழியில் மட்டும் இந்த Hemophobia வருவது கிடையாது. சிறு வயதில் இது போல ரத்தம் சம்பந்தமான எக்ஸ்பீரியன்ஸ் அந்த குழந்தை உணரும் போது, உள்வாங்கும் போது இது போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாகுது. அப்போ அந்த குழந்தை பிறந்து ஒரு சிறு வயதில் ஒரு இயற்கை அசுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாயோ ராகுவோ சனியோ கேதுவோ இது போன்ற கிரகங்கள் சிறு வயதிலே தசாக்களாக வந்து அந்த புத்திகளில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது போன்ற Blood ஷெட்ஸ் வந்து, அதாவது ரத்தம் சம்மந்தமான ஒரு மோசமான எக்ஸ்பீரியன்ஸ் அந்த குழந்தை உடலுக்கு ஏற்பட்டுச்சுன்னா, அந்த குழந்தைகள் வந்து ரத்த சம்மந்தமான பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும் போது, ரத்தம் வெளியாகக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸு அந்த குழந்தைக்கு ஏற்படும் போது, அதுக்கப்புறம் அந்த குழந்தை வேற யாருக்கா ஒரு இது போன்ற அசுப கிரகங்கள் 8-12 தொடர்பு கொண்டு தசா புத்தி இளமையில் வந்தாலோ அந்த குழந்தைகளுக்கு இளமையிலே ஒரு விதமான அந்த ஒரு விதமான ரத்தம் சம்பந்தமான ஒரு ஆக்சிடென்ட் டெத்தோ இது போன்ற பார்க்கக்கூடிய சூழ்நிலையோ, இல்லை தன்னாலே தானே இது போன்ற ரத்தம் வெளியேறக்கூடிய ஒரு அடிப்படுவது இது போன்ற சூழ்நிலைகள் உருவாகுது. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த குழந்தையோட மைண்டில் இது ஒரு இமேஜாக சப்கான்ஷியஸ் மைண்டில் அப்படியே ஸ்டோர் ஆகுது. அந்த ஸ்டோர் ஆனது தான் பிற்காலத்தில் Hemophobia வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாகுது. அப்போ அதை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது? இது வந்து ஜெனட்டிக்காக மட்டும் வரது கிடையாது. சிறுவயதில் இது போன்ற எக்ஸ்பீரியன்ஸ் உணர்வது இது போன்ற எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாகவும் அந்த குழந்தைக்கு இது போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாகுது. அப்போ நம்ம 9ஆம் பாவத்தை மட்டும் பார்த்தா போதாது. மரபு சார்ந்த வழிக்கு இந்த Hemophobia வந்துச்சுன்னா இந்த 9ஆம் பாவத்தை பார்த்தா போதும். ஆனால் இந்த ஒரு Fear, ஒரு பயம் என்பது எப்போது எப்படி உருவாகிறது என்றால் நம் பிரெயின்லேருந்து தான் ஒரு பயம் என்பது உருவாகுது. அப்போ இந்த பிரெயினில் ஒரு பகுதி அமிக்டாலா என்று சொல்வார்கள். அந்த பகுதியிலிருந்து தான் பயம் என்பது உருவாகிறது. அப்போ அந்த பயம் மூளையில் உருவாகி அது உடம்பு ஃபுல்லாக பரவுது. சரிங்களா? முதல் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த Hemophobia பேஷண்ட்டுக்கு அந்த மூளையில் உருவாகின்ற பயம் மனதில் தோன்றும். அந்த மனதுக்கு போய் அட்டாக் ஆகும். அப்போ மனது என்பது 3ஆம் பாவம், மூளை என்பது லக்ன பாவம். ஓகேங்களா? குறிப்பாக பார்த்தீங்கன்னா பயந்த சுபாவம் கொண்டவர்களாக யார் யார் இருப்பாங்கன்னா 1ஆம் பாவம் வந்து 8, 12 8, 12 தொடர்பு கொண்டுச்சுன்னா 1ஆம் பாவம் 6ஆம் மணி உபநட்சத்திரமாக இயற்கை அசுபகங்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் செவ்வாயோ சந்திரனோ 1ஆம் பாவ 6ஆம் மணி உபநட்சத்திரமாக இருந்து தன்னோட தொடர்புகள் நட்சத்திரமும் ராகுவாக இருந்துச்சு. ராகுன்றது எதுவும் பிரம்மாண்டம், எதையும் பெருசுப்படுத்தி காத்திரும். ராகுவும் வந்து கெட்டு இருந்து, அதாவது 8, 8, 12 ஆகிய பாவ முனைக்கு நட்சத்திரமாக உபநட்சத்திரமாக வந்து மேலும் இந்த செவ்வாய் ராகுவோட நட்சத்திரத்தில் அதுக்கப்புறம் சனியோட உப நட்சத்திரம். இதில் சனின்றதும் முக்கிய கிரகமாக விளங்குது. ஏன்னா ஆயுள் காரகன் என்பது சனி. ஒரு விதமான ஒரு பதட்டத்தை, ஒரு பயத்தை உருவாக்கக்கூடியவனே இந்த சனி தான். ஏன்னா இந்த சனி தான் கருப்பு நிறத்துக்கு காரகத்துவம், அதாவது இருளுக்கு காரகத்துவம். அப்போ இருள் என்பது ஒரு பயம். அப்போ செவ்வாய் லக்னபாவ 6ஆம் மணியின் உபநட்சத்திரமாக வந்து நின்ற நட்சத்திரமானது ராகுவாக இருந்து, ராகு என்பது பிரம்மாண்டம். அப்போ செவ்வாய் என்பது ரத்தம், ரத்தம் சம்பந்தமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஒரு பிரம்மாண்டமாக கொடுத்து உருவாக்கிடுவது நட்சத்திரம் வழியாக. இப்போ உபநட்சத்திரம் என்பது சனியாக வந்து அப்போ ஒரு விதமான இனம் புரியாத பயத்தை உருவாக்குவார். இறுதியில் தொடர்பு மூலமாக 8, 12 தொடர்பு கொண்டுச்சுன்னா அவங்க ரொம்ப பயந்த சுபாவமாக இருப்பாங்க. ஓகேங்களா? இது லக்னம் தான் ஒரு ஒரு எண்ண ஓட்டங்களை குறிக்கும். அப்போ எண்ண ஓட்டங்கள் தான் அவங்க பயந்த சுபாவமாக பயந்த சுபாவம் இல்லையா என்பது தீர்மானிக்கும். அப்போ லக்ன பாவன் 6ஆம் மணி உபநட்சத்திரமாக செவ்வாய் வந்து நின்ற நட்சத்திரம் ராகு, நின்ற உபநட்சத்திரம் நின்ற உபநட்சத்திரம் சனி, தொடர்புகள் 8 12 தொடர்பு கொண்டுச்சுன்னா அவங்களுக்கு ஒரு விதமான ஒரு பயந்த சுபாவமாக இருப்பாங்க. அதுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை அவங்க மைண்ட், அவங்க உடம்புலேயே இருக்கும். தாழ்வு மனப்பான்மைனா எதை பார்த்தாலும் பயம் அப்படின்றது ஒரு விஷயம் அவங்க மைண்ட்லேயே இருக்கும், இருந்துட்டே இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக லக்ன பாவத்துக்கும் மூன்றாம் பாவம் தான் மனம். அந்த மனம் வலிமையாக இருந்தால் எந்த ஒரு பயத்தையும் அவங்க தாங்கக்கூடிய தன்மை இருக்கும். அதுக்கப்புறம் சந்திரன் வலிமையாக இருந்ததுன்னா எந்த ஒரு சம்பவத்தையும் தாங்கக்கூடிய ஒரு மன வலிமை அவங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த மூன்றாம் பாவமும் இந்த சந்திரனும் 8 12 தொடர்பு கொண்டுருச்சுன்னா அவங்களுக்கு இந்த மன வலிமை என்பது முற்றிலுமாக இருக்காது. இந்த மூன்றாம் பாவமும் மனம் சம்பந்தமான விஷயங்கள், ஒரு ஷார்ட் டெம்பராக இருக்கிறாங்களா, ஒரு அமைதியாக இருக்கிறாங்களா என்பது மூன்றாம் பாவம் தான் தீர்மானிக்கும். அப்போ இந்த மூன்றாம் பாவமும் இந்த சந்திரனும் கெட்டு இருந்து 8 12 தொடர்பு கொண்டுச்சுன்னா அவங்க நிச்சயமாக இது போல் ஒரு எதை பார்த்தாலும், அதாவது மன வலிமை இல்லாதவர்களாக காட்சியளிப்பார்கள். மன வலிமை இல்லாதவர்களுக்கு தான் இந்த Hemophobia என்ற நோய் வரும். அப்போ லக்ன பாவத்துக்கும் மூன்றாம் பாவத்துக்கும் ஒரே கிரகமாக இல்லை செவ்வாயே வந்து, செவ்வாய் இல்லைன்னா சந்திரன், சந்திரன் ரத்த ஓட்டத்துக்கு காரகத்துவம், மனத்துக்கு காரகத்துவம். அப்போ செவ்வாய் சந்திரன் ரெண்டு கிரகங்கள் ஏதாவது ஒரு கிரகம் ஒன்றாம் பாவத்துக்கும் மூணாம் பாவத்துக்கும் ஆரம்ப முறை உபநட்சத்திரமாக வந்து அது ரெண்டு கிரகமும் நின்ற நட்சத்திரம் ராகுவாக இருந்து உபநட்சத்திரம் சனியாக இருந்து தொடர்புகள் மூலமாக 8 12 தொடர்பு கொண்டிருந்தால் அவர்களுக்கு மூளையில் உண்டாகும் பயம் மனதில் தோன்றி அந்த மனதில் வந்து அந்த ராகு வந்து நட்சத்திரத்தில் நிற்கிறதுனால அந்த பயம் பெரியதாகி உபநட்சத்திரம் வழியாக சனி நிற்கிறதுனால சனி வந்து ஆயுளுக்கு காரகத்துவம், ஒரு பயத்துக்கு காரகத்துவம். அப்போ இந்த தொடர்பு மூலமாக 8 12 தொடர்பு கொண்டுச்சுன்னா அவங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். இப்போ புரிஞ்சிடுச்சா? அப்போ மரபு வழி சார்ந்த பிரச்சனைக்கு 9ஆம் பாவத்தை பார்க்கணும். இயற்கையில் அவங்களோட பிறப்பு இந்த ஜாதகத்துக்கு மூலமாக அதுக்கப்புறம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 1 3ஆம் பாவத்தை பார்க்கணும். அதோட தொடர்புகள் 8 12 தொடர்பு கொண்டாலும் அவங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்கும். குறிப்பாக எந்தெந்த கிரகங்கள் முக்கியமானதுன்னா சந்திரன் முக்கியமானது. சந்திரன் தான் வந்து ரத்த ஓட்டத்துக்கு காரகத்துவம். அதுக்கப்புறம் வந்து செவ்வாய் தான் வந்து ரத்தம் வெளியேறதுக்கு காரகத்துவம். ராகு வந்து பிரம்மாண்டத்துக்கு காரகத்துவம். சனி என்பது ஒரு பயத்தை, இனம் புரியா ஒரு பயத்தை உருவாகிறதுக்கு முக்கியமான ஒரு கிரகம். அதற்கப்புறம் இவங்களுக்கு நரம்புகள் என்பது வீக்காக இருக்கும். அதாவது உடனே உடனே ஷேக்கிங், அதாவது நடுக்கம், இது போன்ற நடுக்கம், இது போன்ற பிரச்சனைகளாக இருக்கும். அப்போ புதனும் வந்து இந்த இடத்துல வந்து கெட்டு இருக்கும். 6 8 12 தொடர்பு கொண்டு இருந்தால், தொடர்பு கொண்டு கெட்டு இருந்தாலும் அவங்களுக்கு இது போன்ற நடுக்கம், இது போன்ற பிரச்சனைகள்லாம் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு டீப்பாக Hemophobia நோய் யார் யாருக்கெல்லாம் வரும் என்பதை பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் இது ரொம்ப முக்கியமான விஷயம், இளம் வயதில் அசுப கிரகங்கள் செவ்வாய், சனி, ராகு, கேது இது போன்ற கிரகங்கள் இளம் வயதிலே தசைகளாக வந்து 8 12 தொடர்பு கொண்டு தசையாக நடத்தும் போது இளம் வயதிலே இது போன்ற ரத்தம் சம்பந்தமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை அவங்களுக்கு உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். அப்போ 10லேருந்து 13 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகள் இது போன்ற எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க பிற்காலத்தில் Hemophobia உருவதற்கு ஒரு முக்கிய பங்காக வகிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி நம்ம Hemophobia யார் யாருக்கெல்லாம் வரும்ன்ற ஜாதக அமைப்பை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யாராவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்த வேறு ஒரு பதிவுடன் உங்களை அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். உங்களின் Astro Barath Kannan. நன்றி, வணக்கம்.